கனடாவின் கால்கரி நகர மையத்திலே ஜூன் மாதம் 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை இளைஞர் ஒருவர் உயரமான கட்டடத்தின் பால்கனியிலிருந்து விழுந்திருக்கின்றார். மிகவும் உயரமான அந்த கட்டடத்தின், அதாவது 40 மாடிகள் உயரம் கொண்ட அந்த கட்டடத்தினுடைய உச்சத்தில் இருந்துதான் அந்த இளைஞர் விழுந்திருக்கிறார் என்று தெரிய வந்திருக்கின்றது. சிக்ஸிகா நேஷனைச் சேர்ந்த 22 வயதான திறமையான ஒரு ஹாக்கி வீரர் தான் அதிலே உயிரிழந்திருக்கின்றார். கால்கரி காவல்துறை, அதாவது CPS ஆனது இதை மர்டர் விசாரணை சந்தேகத்தின் அடிப்படையிலே ஒரு சந்தேகத்திற்கிடமான மரணமாக கருதி தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றது. இளைஞர் விழுந்த இடத்தின் கீழே நிறுத்தப்பட்டிருந்த கார் ஒன்று பலமாக சேதமடைந்து இருந்தது. மேலும் சம்பவத்திற்கு முன்னர் அந்த கட்டடத்திலே உரத்த இசை மற்றும் பார்ட்டி சத்தம் கேட்டதாக சிலர் தெரிவித்திருந்தார்கள். மேலும் இந்த சம்பவம் குறித்து தகவல்கள் தெரிந்தவர்கள் போலீசாருக்கு தெரிவிக்குமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. போலீசாரை நீங்கள் அழைக்க வேண்டிய இலக்கம் 403 428 8398 அல்லது 1888 327 7828. இந்த இலக்கங்களை தொடர்பு கொண்டு தகவல் வழங்கலாம். அதே போல உங்களுக்கான ஆறுதல்களையும் பெற்றுக்கொள்ளலாம். அல்லது நேரடியாக காவல்துறையினுடைய 403 266 1234 என்கின்ற இலக்கத்தின் ஊடாகவும் தொடர்பு கொள்ளலாம். அந்த பகுதியிலே வசிக்கின்ற மக்களுடைய கருத்து என்ன அப்படி என்று சொன்னால், ஒரு திரைப்பட காட்சி போல அது இருந்தது என்று சொல்லியிருக்கின்றார்கள். குறிப்பாக வானத்திலிருந்து ஒரு பெரிய பாறை விழுந்தது போன்ற சத்தம் கேட்டது அப்படின்னு சொல்லித்தான் நாங்கள் இருந்தவர்களுக்கு வந்து அது கேட்டிருக்கின்றது. மிகவும் உயரத்திலிருந்து அந்த நபர் அந்த காரின் மீது விழுந்திருக்கின்றார். அதன் பின்னர் அவர் தீவிர காயங்களுடன் போராடி இருக்கின்றார். அவரை மீட்டு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றிருக்கிறார்கள். ஆனால் அங்கே அவர் உயிரிழந்து விட்டார். தொடர்ச்சியாக தீயணைப்பு துறையும் அந்த இடத்திற்கு வந்து தம்முடைய உயரமான ஏணிகளை பயன்படுத்தி போலீசார் தடயங்களை சேகரிப்பதற்கு உதவி புரிந்திருக்கின்றார்கள். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை தற்போது போலீசார் செய்து வருகின்றார்கள். கனேடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள நேயர்களே, நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்து கொள்ளுங்கள். அதே போல நம்முடைய ஏனைய யூடியூப் சேனல்களினுடைய லிங்க்ஸும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. விரும்பினால் அவற்றையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஏராளமான செய்திகளை உடனுக்குடன் தமிழில் நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். நேயர்களே, மீண்டும் ஒரு வீடியோவுடன் சந்திப்போம். நன்றி.